ஏ.ஆர்.முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் தன்னோட இருபத்தி மூணாவது படமான மதராசி திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இதுல சிவகார்த்திகேயனோட இணைஞ்சு ருக்மிணி வசந்த், விக்ராந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் ஷபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க அனிருத் இதுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. மதராசி திரைப்படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி திரையரங்குகள்ல வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு மாலை வெளியாக இருக்கு. இந்த நிலையில நேத்து நடைபெற்ற நிகழ்ச்சி ஒண்ணுல இயக்குனர் ஏ.ஆர்.முருகதாஸ் கலந்துகிட்டாரு. அப்போ சிவகார்த்திகேயன் பத்தி எழுப்பிய கேள்விக்கு நெகிழ்ச்சியா பதிலளிச்சிருந்தாரு. அதாவது, மான் கராத்தே படத்தப்போ தொலைக்காட்சியில இருந்து வந்த ஒரு நடிகரா சிவகார்த்திகேயனை நான் பார்த்தேன். அந்த சமயத்துல அவரு ஆறு படங்களை பண்ணியிருப்பாரு. எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம சினிமாவுல சாதிக்கணும் அப்படின்னு வரக்கூடிய பல நடிகர்களுக்கு அவர் ஒரு உத்வேகமா மாறி இருக்காரு. திறமையும் கடின உழைப்பும் இருந்தா போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் தான் ஒரு நம்பிக்கை. மதராசி படத்துக்காக அவரை பார்த்து பேசும்போது அவருடைய வளர்ச்சி பாசிட்டிவா இருந்துச்சு. சிவகார்த்திகேயனோட இந்த மிகப்பெரிய வளர்ச்சிக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.